எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC Group 2 2A உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி இன்னொரு அப்டேட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ADDENDUM கொடுத்தாங்க. அந்த அடண்டம்ல ஒரு 440 போஸ்ட்டு Live Stock Inspector அப்படின்ற ஒரு போஸ்ட்டு அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்ததுங்க. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்றது எனி டிகிரி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவதாக அவங்க 11th 12th biology, botany or zoology இதை படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபஸ்ட் குரூப் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து எலிஜிபிள் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மோஸ்ட்லி எப்படி பண்ணாங்கன்னா, ஏன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப இந்த தகவல் வாங்கலை அவங்க, அதனால எல்லாருக்குமே சேர்த்து ரிசல்ட் போடுவாங்க அப்படின்றது நம்ம சொன்னோம். இனிஷியலாக இந்த ADDENDUM வந்தப்ப நம்ம ஆரம்பத்தில் வந்து என்ன சொன்னோம், பயாலஜி குரூப் இருந்தவங்களுக்கு CUTOFF கம்மியாகும், மற்றவங்களுக்கு வந்து CUTOFF வந்து கொஞ்சம் கம்மியாகும், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னோம். திரும்ப அவங்க டிஎன்பிஎஸ்சி அமைதியாக தான் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க 12th detail வாங்காததுனால அவங்க அந்த தகவல் ஓவராலாக தான் போடுவாங்க. மெயின்ஸ் போகிறப்ப தான், மெயின்ஸ்லேருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் போகிறப்ப தான் அந்த தகவல்கள் வாங்கி நமக்கு தெரியும் யார் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்றத நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் இப்போ ஒரு அப்டேட் விட்டுருந்தாங்க. என்ன அப்டேட் அப்படின்னா, நீங்கள் Live Stock Inspector post போகிறதுக்கு ஹெச்எஸ்சியில் நீங்கள் பாட்னி, ஜுவாலஜி ஆர் பாட்னி படிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத உங்களுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் போய் ஆம் இல்லை அப்படின்ற தகவலை நீங்கள் கொடுக்கணும். இந்த தகவல் கொடுக்கறதுக்கான நாட்கள் அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. 22/11/2025 25/11/2025 வரைக்கும் ஒரு 4 நாள் மட்டும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ப்ராபபிளி இந்த தகவல் வாங்கி இவங்க ப்ராசஸ் பண்ணி ரிசல்ட் வந்து அடுத்த இன்னொரு 1 or 2 வீக்ஸில் வந்துருங்க. மோஸ்ட்லி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எக்ஸாம் பிப்ரவரி கடைசியிலேயோ இல்லை மார்ச் ஆரம்பத்திலேயோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. மார்ச் 15க்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால ரொம்ப நிறைய மேன் பவர் அப்படின்றது கவர்மெண்ட் சைட்ல இருந்து தேவைப்படும் அந்த எலெக்ஷனுக்காக. ஸோ அப்போ எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் அப்படின்றது வந்துடும். ஸோ அப்போ இந்த டிஎன்பிசியோடைய செயல்திறன் அப்படின்றது ஆக்சுவலாக தன்னாட்சி அமைப்பு, ஆனாலும் செயல்திறன் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. பெருசாக புது நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதெல்லாம் பெரிய அறிவிப்புகள் அது மாதிரிலாம் எதுவும் வராமல் இருக்கும். ஓகே, ஸோ இந்த போஸ்ட்டுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 12th 440 போஸ்ட்டுங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் 11th 12th biology, botany, zoology படிச்சிருந்தா தான் எலிஜிபிள். ஸோ அப்போ என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக CUTOFF வந்து இப்போ 145 146 இருக்குது அப்படின்னா டிராஸ்டிக்காக ஒரு 5-6 மார்க் அப்படின்றது கம்மியாகும். நீங்கள் ஃபஸ்ட் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 140, நான் சொல்கிறது பிசி ஜென்ரல், எம்பிசி ஜென்ரலுக்கு இருக்கக்கூடியதுங்க. விமனுக்கும் ஜென்ரலுக்கும் ஒன்று தான் இப்போ CUTOFF. ஸோ 140 இருந்தாவே நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். மற்றவங்களுக்கு, அதாவது நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், நான் காமர்ஸ் படிச்சிருக்கேன், நான் ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி படிச்சிருக்கேன் அப்படின்றவங்களுக்கு 11th 12th CUTOFF வந்து இப்போ 146 மாதிரி சொன்னோம். இப்போ ஒரு 200 போஸ்ட் அப்படின்றது கூடுதலாக போட்டிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2500 3000 பேர் போல் எடுப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு 2-3 மார்க் கம்மியாகும். ஒரு 143 அப்படின்னு இருந்தால், 144 அப்படின்னு இருந்தாவே போதும், நம்ம வந்து கண்டிப்பாக நல்லா படிக்கலாங்க. எனிவே இந்த எக்ஸாமுக்காக நம்ம வந்துட்டோம். இப்போ அடுத்த குரூப் 4க்காக நான் இப்போ இருந்தே படிக்காமல் நான் 140+ இருக்கிறேன் அப்படின்னா, இந்த ரிசல்ட் வர வரைக்குமாவது இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப ஆழ்ந்து தீவிரமாக நீங்கள் படிங்க. ஸோ இப்போ நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் நான் 145 வருது, நான் இன்னி வரைக்கும் அந்த எக்ஸாமுக்காக படிக்க ஆரம்பிக்கல, இப்போ படிக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 100 110 நாள் தான் இருக்குங்க. இப்போ வந்து சிலபஸில் டவுட் கேட்குறாரு. இந்தியன் பேஸ்டு சிலபஸ் நான் படிக்கணுமா இல்லை தமிழ்நாடு படிக்கணுமா? ஹிஸ்ட்ரி வந்து எப்படி படிக்கணும்? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ஃபுல்லாக படிக்கணுமா? இந்தியன் ஜியாகிரஃபி படிக்கணுமா? இந்தியன் எக்கானமி படிக்கணுமா? தமிழ்நாடு எக்கானமி படிக்கணுமா? அப்படின்றத இப்போ டவுட்டாக கேட்குறாங்க. ஸோ இவ்வளோ நாள், ஸோ எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 70 நாள் இருக்குது அப்படின்னா அந்த நாளில் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோங்க? ஸோ அதை வந்து நம்ம தீவிரமாக இந்த எக்ஸாமுக்காக இந்த சேகரிப்பு விஷயமாவது நம்ம பண்ணோமா? மெட்டீரியலை கரெக்டாக எடுத்து வச்சிருந்தோமா? பழைய கொஸ்டின் பேப்பரை அனாலிசிஸ் பண்ணோமா? சிலபஸை டீகோட் பண்ணி எடுத்து வச்சோமா? இதுக்காக என்ன நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்ட்டு நம்ம இதில் கரெக்டாக இருந்திருக்கணும். இருந்திருந்தோம் அப்படின்னா எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வேகம் அப்படின்றது கரெக்டாக தட தடன்னு ஓடிடலாம். அதுவே இல்லாமல் இப்போ தான் நான் தயாராக போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ரிசல்ட் எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றது தெரியலைங்க. யார் இந்த எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி படிக்க ஆரம்பித்தாங்களோ, ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்களோ, அவங்க தான் வந்து வேலை வாங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இல்லை அதுக்கப்புறம் தான் நான் படிக்கிறேன்னா உங்களுடைய திறமை தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ரொம்ப அதீத திறமையாக இருந்தது அப்படின்னா இந்த குறுகிய நாட்களில் உங்களால் வேகமாக ஓடி இலக்கை அடைய முடியுங்க. ஆனால் இந்த எக்ஸாமை பற்றி நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு படித்து, நான் இது வரைக்கும் பாதி போர்ஷன் முடிச்சிட்டேன், பாலிட்டியில் அப் டு ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன், லோக்கல் கவர்னன்ஸ் வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் நான் வந்து தமிழ்நாடோடைய ஹிஸ்ட்ரியில் 1947 வரைக்கும் நடந்த இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல தமிழ்நாடுடைய பங்கு என்ன அப்படின்றத நான் படிச்சிருக்கிறேன். இந்தியன் எக்கானமியில் பாலிசி நோட் படிச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து எக்கனாமி பாலிசி படிச்சிருக்கேன், பட்ஜெட் படிச்சிட்டேன். இந்த சமயத்தில் இது வரைக்கும் நான் படிச்சிருக்கிறேன். ஜாகிரஃபியில் தமிழ்நாடுடைய டோப்போகிராஃபி, தமிழ்நாடுடைய ஃபிசியோகிராஃபி இதெல்லாம் நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன் நான். அது மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஃபிசிக்ஸ் ஒரு பார்ட் நான் படிச்சிட்டேன் அப்படின்ட்டு இப்போ யார் படித்து முடிச்சு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப வேகமாக ஓடி அடுத்த இலக்கை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இல்லை நான் இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இன்னும் நீங்கள் வேகமாக படிக்கணும், இன்னும் நல்லா படிக்கணும். என்ன நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சியோட வேகத்துக்கு நம்மளால் ஈடு கொடுக்கவே இப்போ முடியலை. டக்குன்னு ரிசல்ட்டை போட்டுடுறாங்க, சரிங்களா? கவுன்சிலிங் வச்சிடுறாங்க, POSTING ஆர்டரும் டக்குன்னு வந்துடுது. இந்த குரூப் 4லாம் ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் 40 நாள், 20 நாள், அதுவும் குரூப் 2க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 2வில் ஃபாரஸ்ட் போஸ்ட் எடுத்து ஒரே வாரத்தில் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோ வேகமாக இந்த அமைப்பு அப்படின்றது அதனுடைய செயல் ஆற்றிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோமா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்ம ரொம்ப தீவிரமாக நல்லா படிக்கணும். 140+ இருந்தாவே ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிங்க. நல்லானா நான் ஒரு 16 மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நன்றிங்க.